வாழ்க வளமுடன். Jaya Sakthi இன் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வாழ்ந்தால் ஆரோக்கியமாக வாழணுங்க. ஏன் ஆரோக்கியமாக வாழ்கிறேன்னு சொல்லனா உங்களுக்கே தெரியும். இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய உபாதைகள், பக்க விளைவு, எத்தனையோ பிரச்சனை நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் இதெல்லாம் வருதுன்னா அதுக்கு முழுக்க முழுக்க நம்ம தாங்க காரணம். நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா வருமானத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். உடலுக்கு உழைப்பு கொடுக்கறதில்ல, நடக்கிறதில்ல, உடம்புக்கு தேவையான வேறு வர மாதிரி ஒரு வேலை செய்கிறதில்ல. இப்படி இருக்கிற இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு எப்படிங்க ஆரோக்கியம் கிடைக்கும்? ஏன்னா வருமானம் வருமானம் நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு நிறையா கமிட்மெண்ட் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தை மறந்துடுறோம். ஒன்று மட்டும் நல்லா எல்லாரும் தெரிஞ்ச தெரியக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம சம்பாதி நம்ம சம்பாதிக்கின்ற வருமானம் அதில் கால்வாசி மருந்து மாத்திரைக்கே போயிடுது. உணவு சாப்பிட்றோமோ இல்லையோ, ரெகுலராக தொடர்ச்சியாக தினந்தோறும் உணவுக்கு பதிலாக மருந்து மாத்திரை தான் சாப்பிட்றோம். இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் உடம்பு என்னங்க ஆகும்? ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர் வாழ்ந்த காலத்தில் இந்த மாதிரி மருந்து மாத்திரை நம் முன்னோர்கள் சாப்பிட்டாங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போல்லாம் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க காலத்தில் வந்து உடல் உழைப்பு இருந்துச்சு, உடல் நல்லா ஆரோக்கியமாக வச்சுருந்தாங்க. அது போக நம்ம மூன்று மாதத்துக்கு ஒரு முறை தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லுவாங்க. இல்லை மாதம் மாதம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், பேதிக்கு குளிக்கணும். இந்த மாதிரி குளிக்கிற போது நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது நம்மளுடைய ஜாயிண்ட்டு பகுதியில் கை, கால், தலை, கழுத்து இந்த மாதிரி ஜாயிண்ட்டு பகுதிகளுக்கு எல்லாமே அந்த ஆயில் சேர்ந்து நமக்கு வந்து அது நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணதுனால நமக்கு நிறைய தொந்தரவு வருது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு ரெண்டு கிலோமீட்ரு ஒரு கிலோமீட்ரு நடந்து நடந்து போனால் கூட வண்டி எடுத்துக்கிறோம். நடந்து போகிறோமானா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம உடம்புக்கு வந்து வேறு வர்ற மாதிரி நடந்தாலோ இல்லை ஒரு உடற்பயிற்சி செய்தாலோ நம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். ஆனால் ஆரோக்கியத்தை வந்து யாருமே வந்து கவனிக்கிறது இல்லைங்க. நோய் வந்த பிறகு தான் நம்ம கஷ்டப்பட்டு என்னங்க பிரயோஜனம்? நோய் வர்றதுக்கு முன்னாடி தினந்தோறும் ஒரு அஞ்சு நிமிஷமாவது நம்ம உடம்புக்கு உடற்பயிற்சி, தியானம், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு செயலை செஞ்சோம்னா நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்ம சம்பாதிக்கிற பணத்தை கொஞ்சம் மிச்சமும் பண்ணலாங்க. This video sponsor by Buymote online shopping. Buymote e online shopping application one of the online shopping. இந்த வெப்சைட்டில் போயிட்டு இங்கே உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் அனைத்தையும் செக் பண்ணி பாருங்கள். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்கை விட இதில் ரொம்ப மலிவாகவும் கிடைக்கிது, நல்ல தரமாகவும் கிடைக்கிது. கண்டிப்பாக ஒரு ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணுங்கள், பிடிக்கலனா விட்டுருங்க. Thank you.